மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. கடந்த இருபது வருடங்களாக ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் கொண்டு மிக சிறப்பான முறையில் பல சாதனைகள் செய்துள்ளார். சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்து பல ஜோதிட நுணுக்கங்களை யூடியூப் சேனல் மூலமாகவும் பல கருத்தரங்க மேடையிலும் சிறப்புரை ஆற்றியும் மக்களுக்கு தொடர்ந்து சேவைகள் செய்து அவர் இருக்கும் சொந்த ஊரில் ஒரு மகத்தான சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். ஜோதிடம், ஆன்மீகம், பரிகாரங்கள் என்று மூன்றையும் இணைத்து எவ்வாறு பலன் சொல்ல வேண்டும் என்று பல ஆராய்ச்சிகள் செய்து பல காரியங்கள் வெற்றி கொண்ட நபர். மக்கள் சேவைகள் ட்ரஸ்ட் மூலமாக நிறைய நன்மைகள் வறுமையில் இருப்பவர்களுக்கும் முதியோர்களுக்கும் நிறைய உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார். மகத்தான சேவையை பாராட்டி அமெரிக்க நிறுவனம் கௌரவ டாக்டர் பட்டமும் கொடுத்துள்ளது. ஐயாவின் தொடர் சேவையை பாராட்டி ராமநாதபுரம் டாக்டர் தனசேகரன் ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து சிறப்பிக்கப்படுகிறது.